வணக்கம். இந்தியாவின் முன்னாள் இராணுவ தளபதி நரவானேயின் ஒரு பதிவு தற்போது மிகவும் பேசப்படும் பொருளாக மாறியுள்ளது. பிக்சர் அபி பாக்கி ஹே என்ற அந்த பதிவு, அதாவது இன்னும் முடிவடையவில்லை, படம் இன்னும் பாக்கி உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார் முன்னாள் தளபதி நரவானே. இது முடிவல்ல, இதோடு இந்தியா எல்லாம் நிறுத்திவிட்டது என்று யாரும் நினைக்க வேண்டாம். நாம் இப்போதுதான் துவங்கியுள்ளோம். ஒரு பதிலடி கொடுக்கப்பட்டுள்ளது என்பது உண்மைதான். ஆனால் பாகிஸ்தானை இந்த ஒரு அடியோடு அல்லது இந்த ஒரு தாக்குதலோடு முடிந்துவிட்டதென்று நாம் விடப்போவதில்லை. இந்த தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தானின் பாதுகாப்பு அமைச்சர் இந்தியா இதோடு நிறுத்திக் கொள்ளும் பட்சத்தில் நாங்கள் எந்த ஒரு பதிலடி நடவடிக்கைக்கும் தயாரில்லை என்றும் இந்த பிரச்சனையை இன்னும் விரிவாக்கமில்லாமல் முடிக்க தயாராக இருக்கிறோம் என்றும் கூறியுள்ளார். அதே நேரம் பாகிஸ்தானின் ராணுவ செய்தி தொடர்பாளரும் லெப்டினன்ட் ஜெனரலும் சரியான நேரத்தில் தாங்களும் பதிலடி கொடுப்போம் என்று குறிப்பிட்டுள்ளனர். பாகிஸ்தானுக்கு இத்தகைய தாக்குதல் பெரிய அளவிலான சேதம் ஏற்படுத்தியுள்ளது என்பது உறுதியாகும். பாகிஸ்தானில் உள்ள ஊடகங்கள் மற்றும் நேரில் கண்டவர்களின் காணொலிகளில் இருந்து இந்தியா ட்ரோன்களையும் பயன்படுத்தியுள்ளதாக புரிந்து கொள்ள முடிகிறது. அவை ஒருவேளை தற்கொலை ட்ரோன்களாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. தற்கொலை ட்ரோன்கள் எனும்போது அவற்றில் வெடிபொருட்கள் நிரப்பப்பட்டிருக்கும். அவை தாக்குதல் நடத்த வேண்டிய இடத்தில் சென்று மோதி வெடித்து சிதறுவதன் மூலம் இலக்கை அழிக்கும் ட்ரோன்களாகும் அவை. இஸ்ரேல் உட்பட உள்ள நாடுகள் அத்தகைய ட்ரோன்களை ஏற்கனவே பயன்படுத்தியுள்ளன. இந்தியாவிடமும் இப்போது அத்தகைய ட்ரோன்கள் உள்ளன. முன்பு ட்ரோன் தயாரிப்பில் பின்தங்கியிருந்தது இந்தியா என்றால் இப்போது மிகவும் முன்னேறிய நிலையை அடைந்துள்ளது. இன்று அதிநவீன ட்ரோன்கள் பலவற்றை உருவாக்கியுள்ளது இந்தியா. இந்த தாக்குதலுக்குள் இந்தியா என்ன ஆயுதங்கள் பயன்படுத்தியது என்பது குறித்து எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான தகவல்களும் இந்திய ராணுவம் இதுவரை வெளியிடவில்லை. ட்ரோன்கள் மட்டுமல்லாது ஏதாவது மிசைல்கள் அல்லது யுத்த விமானங்கள் பயன்படுத்தப்பட்டிருந்தாலும் அவற்றை குறித்தும் ராணுவம் ஊடகங்களுக்கு எதுவும் சொல்லவில்லை. அதற்கு ஒரு காரணம் உள்ளது. இந்த நடவடிக்கை இங்கு முடிந்துவிட்டது என்று சொல்ல முடியாது. இது தொடரும் வாய்ப்புகள் இருக்கின்றன. மேலும் தாக்குதல்களும் கூட இருக்கக்கூடும். ஏனெனில் இந்தியா ஏற்கனவே பல பயங்கரவாத பயிற்சி முகாம்களை அடையாளம் கண்டுள்ளதாகவும் அதற்கான நடவடிக்கைகள் இன்னும் நிறைவடையவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்திய ராணுவம் அதற்கான மிகுந்த ரகசியத்தன்மையை கடைபிடித்து வருகிறது. இதில் எத்தனை ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டது, எத்தனை இலக்குகளை தாக்கியது, எந்த ஒரு விவரங்களும் வெளியிடப்படவில்லை. அதேபோல் எந்த வகையான ஆயுதங்கள், மிசைல்கள், விமானங்கள் பயன்படுத்தப்பட்டது என்பதற்கான தாக்குதல்களும் கொடுக்கப்படவில்லை. இது முற்றிலும் ரகசிய நடவடிக்கையாகவே நடைபெற்றுள்ளது. முந்தைய பாலாகோட் தாக்குதலுக்கு பிறகு இந்திய ராணுவம் ஊடகங்களுக்கு இன்னும் சற்று விளக்கமான தகவல்களை கொடுத்திருந்தது. ஆனால் இப்போது அதுபோன்ற ஒரு விளக்கமோ பத்திரிகையாளர் சந்திப்போ இல்லாமல் ஊடகங்களிடமும் கேள்விகள் அதிகம் கேட்கக்கூடாது என்று கூறப்பட்டுள்ளதாம். அதனால் இது ஒரு ஒற்றை தாக்குதலாக முடிந்துவிட்டது என்று நம்மால் கூற முடியாது. எதிர்காலத்தில் இந்தியா மேலும் தாக்குதல்களுக்கு செல்வதற்கான வாய்ப்பு அதிகம் உள்ளது என்று கருதலாம். மேலும் பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்படலாம்.
எல்ஓசி பகுதியில் பாகிஸ்தான் தொடர்ந்து ஷெல்லிங் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறது. அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்தியா மிக கடுமையான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. இந்த நிலைமை எவ்வாறு மாறும் என்பதை முழுமையாக கணிக்க முடியாத நிலைமைதான் தற்போது உள்ளது. இந்தியா இந்த தாக்குதலுக்கு பிறகு அமைச்சரவை கூட்டத்தையும் அனைத்து கட்சி கூட்டத்தையும் நடத்துகிறது. இது வழிமுறைப்படி எதிர்க்கட்சிகளுக்கும் தேவையான தகவல்களை வழங்குவதற்காக மேற்கொள்ளப்படும் நடவடிக்கையாகும். இந்தியா முழுமையாக ஜனநாயக முறையில் செயல்படுகிறது. இது ஒரு பொறுப்பு வாய்ந்த நாடாக தன் பொறுப்புகளை முழுமையாக கடைபிடிக்கிறது என்பதை இந்த நடவடிக்கைகள் காட்டுகின்றன. ஒரு பொறுப்புமிக்க அரசாங்கமாக உலகத்திற்கு, நாட்டிற்கு, மக்களுக்கு, எதிர்க்கட்சிகளுக்கு அனைத்திற்கும் கடமை உள்ள ஒரு அரசாக இந்திய அரசு செயல்படுகிறது. இதன் மூலம் உலக நாடுகளுக்கும் இந்தியா இந்த தாக்குதல் குறித்து தெளிவுபடுத்தி கூறியுள்ளது. ஆனால் அதே சமயம் மிக நுணுக்கமான தகவல்களை வெளியிடாமல் பாதுகாத்துள்ளது. பாகிஸ்தானுக்கு இந்த தாக்குதல் பெருமளவில் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதனால் பக்கிகள் எல்லையில் ஷெல் தாக்குதலை தொடர்ந்து வருகிறார்கள். அது தொடர்ந்தால் நிலைமை மீண்டும் தீவிரமடையவே செய்யும். பாகிஸ்தான் இந்தியாவை தாக்குவதற்கு காரணமாக எதையும் சொல்ல முடியாது. ஆனால் எல்லையில் முட்டாள்தனமாக நடந்து கொள்ளும் பாகிஸ்தான் என்பதில் சந்தேகமில்லை. இந்தியா பாகிஸ்தானிகளுக்கு தக்க பதிலடி கொடுக்க தயாராகி வருகிறது. அது நிலைமையை மேலும் தீவிரமடையவே செய்யும். பாகிஸ்தான் தங்கள் மக்களை ஏமாற்றும் வகையில் தவறான செய்திகளை பரப்பி வருகிறது. இதுவும் அந்த நாட்டின் போலித்தனத்தையும் பிரச்சாரம் செய்யும் நோக்கத்தையுமே காட்டுகிறது. இந்தியா நட்பு நாடுகளுடன் இந்த விவகாரம் குறித்து பேசியுள்ளது. இந்நிலையில் இதுவரை எதுவும் முடிந்துவிட்டது என்று நம்மால் கூற முடியாது. நாம் துவக்கமே செய்துள்ளோம். இன்னும் பல விஷயங்கள் தெளிவாகும் வரை இது தொடரத்தான் செய்யும். இம்முறை பாகிஸ்தான் அதிக சாகசம் காட்ட நினைத்தால் அடி மிகவும் பலமாக இருக்கும் என்பதில் மட்டும் எந்த சந்தேகமும் இல்லை.